என்னுடைய அன்பு சகோதரர் அவங்க எப்படியாவது இந்த சத்தியத்தை சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த மரித்தவங்களுடைய நிலை என்ன பிரதர், வேதத்திலிருந்து எனக்கு கற்றுக்கொள்ளணும். இன்று அநேக பேர் ஒவ்வொரு கருத்தை என்ன செய்யறாங்கன்னா அவங்க சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே மரித்தவங்களுடைய நிலை என்ன என்பதை குறித்து எங்களுக்கு சொல்லித்தாங்க என்று சொல்லி கேட்டாங்க. நான் இதை ரொம்ப ஆழமா போய் படிக்க போறோம். அதனால ஒரே நாளெல்லாம் முடிக்க போறது இல்லை, சரிங்களா? இதை நம்ம படிக்கிறதுக்கு ரெண்டு மாசம் கூட ஆகலாம். ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஒருவேளை இன்றைக்கு புரியாததெல்லாம் அடுத்த வகுப்புல புரியும், அடுத்த வகுப்புல புரிய அடுத்த கிளாஸ்ல புரியாததெல்லாம் அதுக்கு அடுத்த கிளாஸ்ல புரியும். ஆனா ஒரு ஒவ்வொரு வகுப்புலையும் ஒவ்வொரு வேத பாட வகுப்புலையும் ஒவ்வொரு பைபிள் ஸ்டடி கிளாஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம படிக்க போறோம், சரிங்களா? ஆஹ் இதை நம்ம படிக்கும்போது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும்போது நீங்க குரூப்ல அந்த கேள்விகளை நீங்க என்ன செய்யுங்க, பதிவு செய்யுங்க. தயவு செய்து இந்த சத்தியத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்களிடத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, சொல்லிக் கொடுங்க, சரிங்களா? நம்ம எப்படி தேவனுடைய அன்பை நம்ம பைபிள்ல இருந்து படிச்சோமோ அதே போலதான் இந்த சத்தியத்தையும் நம்ம எங்க இருந்து படிக்க போறோம், பைபிள்ல இருந்து எளிமையா ஒண்ணு ஒன்னா நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம படிக்க போறோம், சரிங்களா? சரி, இன்றைக்கு நம்ம எதை குறித்து படிக்க போறோம் அப்படின்னா, சாத்தானா சாமுவேலா, சேட்டன் ஆர் சாமுவேல், சாத்தானா சாமுவேலா, இதுதான் நம்முடைய தலைப்பு, சரிங்களா? நம்ம எந்த அதிகாரத்தை நம்ம தியானிக்க போறோம் என்று சொன்னா, ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை நம்ம கொஞ்சம் நம்ம தியானிக்க போறோம். ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை நம்ம கொஞ்சம் தியானிக்க போறோம். இன்றைக்கு அநேக பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. சரி, இந்த அதிகாரத்துல என்ன இருக்குது? நான் சுருக்கமா சொல்றேன். இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், அதனால நான் சுருக்கமா சொல்றேன், சரிங்களா? இஸ்ரவேலுடைய ராஜாவா யார் இருக்கிறாங்க அப்படின்னா சவுல் இருக்கிறாங்க. இப்ப இந்த இஸ்ரவேல் நாட்டோட சண்டை போடுறதுக்கு பெலிஸ்தியர்கள் வர்றாங்க. உடனே சவுல் ரொம்ப பயப்படுறாரு. இஸ்ரவேல் மக்களும் என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க, என்ன செய்வதுன்னு தெரியல. அப்ப சவுல் வந்து கர்த்தரிடத்துல விசாரிக்கும்படி அவர் வந்து போறாரு. ஆனா ஆண்டவரிடத்திலிருந்து எந்த பதிலும் வரல. உடனே சவுல் தன்னுடைய ஊழியக்காரங்க, தன்னுடைய வேலைக்காரங்க அவங்கள அழைச்சிட்டு, யாராவது அஞ்சனம் பார்க்கக்கூடிய யாராவது ஸ்திரீ இருக்கிறாங்களா, குறி சொல்லக்கூடிய யாராவது ஸ்திரீ இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அவங்களுடைய ஊழியக்காரர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்தோர் ஏழாவது வசனம் படிச்சு பாத்தீங்கன்னா ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டுல ஏழுல எந்தோர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்ல அஞ்சனம் பாக்குற ஸ்திரீ ஒருத்தங்க என்ன செய்யறாங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க வேலைக்காரங்க சொல்றாங்க. உடனே சவுல் வந்து வேஷம் மாறி ஒரு வேற ஒரு வேஷம் தரிச்சுட்டு எங்க போறாரு? அவனுடைய ஊழியக்காரங்க ரெண்டு பேரு இவங்க எல்லாரும் சேர்ந்து எங்க போறாங்க அப்படின்னா, இந்த ஸ்திரீயை பாக்குறதுக்கு, அஞ்சனம் குறி சொல்லக்கூடிய ஸ்திரீயை பாக்குறதுக்கு போறாங்க. எதுக்கு போறாங்க? இந்த பெலிஸ்தரோட யுத்தம் பண்ணுவதுல நம்ம ஜெயிப்போமா தோப்போமா, என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்கறதுக்காக அங்க போறாங்க. சரிங்களா? அப்ப அந்த ஸ்திரீட்ட போறாங்க. அந்த ஸ்திரீ ஒரு காரியம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன தேடி ஏன் வந்தீங்க? ஏன்னா சவுல் ராஜான்னு ஒரு ராஜா என்ன செஞ்சாரு தெரியுமா? இந்த அஞ்சனை பாக்குறவங்கள குறி சொல்லவங்கள என்ன செஞ்சுட்டாரு? அழிச்சிட்டாரு, கொன்னுட்டாரு. அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு ஆபத்தாயிரும். இந்த ஸ்திரீக்கு யாருன்னு தெரியல, வந்தது சவுல் ராஜான்னு தெரியல. ஏன்னா சவுல் ராஜா வேஷம் போட்டு போயிருக்கிறார். அதனால இந்த ஸ்திரீக்கு, இந்த பெண், இந்த அஞ்சனை பாக்குற ஸ்திரீக்கு தெரியல. உடனே அந்த ஸ்திரீ கேக்குறாங்க, நான் யாரை எழுப்பி வர பண்ணணும்? குறி சொல்றவங்க வந்து யார்கிட்ட குறி கேட்பாங்க அப்படின்னா செத்தவங்கள்ட்ட குறி கேட்பாங்க. நம்ம ஒரு வசனத்தை வாசி காமிக்கிறோம் உங்களுக்கு அப்புறம், சரிங்களா? செத்தவங்கள்ட்ட குறி கேட்பாங்க. அப்ப அந்த அந்த குறி சொல்றவங்க கேக்குறாங்க, அந்த ஸ்திரீ, நான் யாரை எழுப்பி வர பண்ணணும் அப்படின்னா செத்தவங்கள்ட்ட இருந்து யார எழுப்பி வர பண்ணணும் அப்படின்னு. உடனே சவுல் ராஜா என்ன சொல்றாரு? சாமுவேலை எழுப்பி வர பண்ணணும் அப்படின்னு. உடனே அந்த ஸ்திரீ வந்து அந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, வசனத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டாம் வசனத்துல இருந்து சாமுவேலை கண்டாங்களாம் அந்த ஸ்திரீ. அந்த ஸ்திரீ சாமுவேலை கண்ட மாத்திரத்தில் மகா சத்தமாய் கூப்பிட்டாங்க. சரிங்களா? சாமுவேலை அந்த ஸ்திரீ வந்து பார்த்தாங்களாம். பார்த்த உடனே அந்த ஸ்திரீக்கும் ஒண்ணு தெரிஞ்சு போச்சு. என்ன தெரிஞ்சு போச்சு அப்படின்னா, வந்தது சவுல், வந்ததே யார்தான்? சவுல் ராஜா தான். யார் சொன்னது? சாமுவேலுன்னு அந்த ஸ்திரீ சொன்னால, அந்த சாமுவேலு அந்த ஸ்திரீட்ட சொன்னாங்க, வந்திருக்கிறது யார்? முதல்ல வந்திருக்கிறது யாருன்னா அது சவுல் ராஜா அப்படின்னு. உடனே ஸ்திரீ பயப்படுறாங்க, என்ன நீங்க சவுல் ராஜா, நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க? உடனே அவர் சொல்றாரு, நீ பயப்படாத, உன் ஜீவனுக்கு ஒண்ணுமே ஆகாது, நான் நீ யார பாக்குற? உடனே அவரு உடனே அந்த ஸ்திரீ சொல்றாங்க, தேவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, பூமியில இருந்து எழுப்பி வர்றாங்க, ஒரு வயதான மனுஷன் என்ன செய்யறாரு, நான் பாக்குறேன். உடனே சவுல் சொல்றாரு, அது சாமுவேல் தான் அப்படின்னு சொல்லி சவுல் என்ன செய்யறாரு, அண்டர்ஸ்டாண்ட் பண்றாரு. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு சாமுவேல்கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி யுத்தம் நடக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஆண்டவரும் எனக்கு உத்தரவு கொடுக்கல, நான் வந்து இந்த யுத்தத்துக்கு போய் ஜெயிப்பனா இல்லையா அப்படின்னு. உடனே அந்த சாமுவேல் அப்படின்னு சொல்லப்படுதுல, அந்த சாமுவேல் சொல்றாரு, உனக்கு தான் ஆண்டவரு உத்தரவு கொடுக்கல, நீ எதுக்கு என்ன கழிச்சிட்டு வந்த? உன்னை ஆண்டவர் கைவிட்டுட்டாரு. நீ நிச்சயமா அந்த யுத்தத்துல நீ என்ன செய்வ? நீ தோற்கடிக்கப்படுவ. உன்னுடைய ராஜ்யம் யாருக்கு போகும்? தாவீதுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பத்தொன்பதாம் வசனத்துல கர்த்தர் உன்னுடைய ஜனமாய் இஸ்ரவேலையும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு யார் சொல்லிடுறா? அந்த சாமுவேல் எழுந்து வந்தாங்களா, அந்த சாமுவேல் வந்து சொல்றாரு. உடனே சவுலுக்கு ரொம்ப பயமாயிருது. ஐயோ, ஒரு துர்ச்செய்தியா இருக்குதே, இப்ப நம்ம எல்லாரும் செத்து போயிருவோமா, அப்ப என்னுடைய இஸ்ரவேலர்கள் அனைவரும் பேர் செத்து போயிருவாங்களா அப்படின்னு ரொம்ப பயமா இருக்குது. யுத்தத்துல நம்ம தோத்துருவோமா அப்படின்னு ரொம்ப பயப்படுறாரு, ரொம்ப பலவீனமாயிடுறாரு. அந்த சமயத்துல அந்த ஸ்திரீ வந்து அவங்கள்ட்ட இருந்த ஒரு ஒரு அவங்க வீட்டுல ஒரு கன்றுக்குட்டி இருக்குது. அந்த கன்றுக்குட்டியை அடிச்சு சாமி சவுலுக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் பலவீனமா இருந்த சவுலு கொஞ்சம் பலப்படுறாரு. திருப்பி அவங்களுடைய அந்த ராத்திரியில புறப்பட்டு போயிடுறாரு. இதுதான் சம்பவம். சம்பவம் புரிஞ்சுங்களா? சுருக்கமா இந்த கதை புரிஞ்சுச்சா? இந்த சம்பவத்தை படிச்ச அநேக பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ வந்து எழுப்புனா பாத்தீங்களா, அதை எழுப்புனது யாரு அப்படின்னா செத்து போன உண்மையான சாமுவேல் தான் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் நம்புறாங்க. அதனால என்ன நம்புறாங்க அப்படின்னா, யாராவது ஒரு மனுஷன் செத்து போயிட்டான் அப்படின்னா அந்த செத்து போன மனுஷன் இன்னும் உலகத்தோட பேச முடியும். புரிஞ்சு முடியுதுங்களா? அந்த மனுஷனை எழும்பி வர பண்ணி அந்த மனுஷன் உயிரோடு இருக்கிற மனுஷன் கூட என்ன செய்யலாம்? பேசலாம். செத்தவங்க உயிரோடு இருக்கிற மனுஷன் கூட என்ன செய்யலாம்? பேசலாம். செத்தவங்களுக்கு அழிவே கிடையாது. ஏதோ ஒரு ரூபத்துல ஆவியோ ஆத்மாவோ வந்து என்ன செய்வாங்க? அவங்க பேசுவாங்க அப்படின்னு ஒரு சில பேர் நம்புறாங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க எழும்பி வந்தது யார் அப்படின்னா சாமுவேல் தான். இது உண்மையிலே செத்த தீர்க்கதரிசி சாமுவேல் தான் என்ன செஞ்சாரு? எழும்பி வந்தாரு அப்படின்னு நம்புறாங்க. இன்னொரு புரிதல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர்தான் சாமுவேல் எப்படி நம்புறாங்க அப்படின்னா, அந்த எழும்பி வந்தார்ல அந்த சாமுவேல் என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு பத்தொன்பதாம் வசனத்துல? கர்த்தர் உன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேலரையும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுப்பார். அப்ப சொன்னபடி ஆயிடுச்சா இல்லையா? நீங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யுத்தம் நடக்கும், பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலுக்கும் யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்துல யார் ஜெயிச்சிருவா? பெலிஸ்தர் ஜெயிச்சிருவாங்க. அப்ப சொன்னபடி ஃபுல்ஃபில் ஆயிருச்சு, நிறைவேறிச்சு. அதனால இது யாருதான்? நிச்சயமா சாமுவேல் தான் அப்படின்னு இன்னைக்கு ஒரு சில பேர் என்ன செய்யறாங்க? நம்புறாங்க. சரிங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒருவேளை பார்ட்டிசிபென்ட்ஸா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா சாட் பாக்ஸ்ல நீங்க பதிவு செய்யுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது சாமுவேலா, அது சாத்தான்?
சாமுவேல்.
சரிங்களா? சாட் பாக்ஸ்ல சும்மா பர்சனலா கூட எனக்கு போடுங்க, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி வேண்டாம். நீங்க பர்சனலா கூட நீங்க பதிவு செய்யலாம். அது சாத்தானா அது சாமுவேலா? அதை தான் இன்றைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? லெவன் பாயிண்ட்ஸ், பதினோரு பாயிண்ட் படிக்க போறோம். எத்தனை பாயிண்ட்? பதினோரு பாயிண்ட் படிக்க போறோம். அது சாமுவேலே கிடையாது, அது சாத்தான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு லெவன் பாயிண்ட்ஸ் பைபிள்ல இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம படிக்க போறோம். அதை படிச்சுட்டு சில ஆவிக்குரிய பாடம், நம்ம லைஃபுக்கு தேவையான ஒரு முக்கியமான பாடத்தை சாமுவேல்கிட்ட இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம கத்துக்க போறோம். புரிஞ்சுக்க முடியுதுங்களா? கதை புரிஞ்சுச்சா? ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம். இப்படிதான் நம்ம ஒரு ஒரு சம்பவத்தை எடுத்து நம்ம ஒவ்வொரு வாரமும் ஆராயப்போம். லாசரு ஐசேவான் அந்த கதையை வச்சுட்டு இன்னைக்கு ஒரு சில பேர் நம்புறாங்க. ஆனா பைபிள் என்ன சொல்றது, பால்வின் என்ன சொல்றான்னு முக்கியம் கிடையாது, அப்படிதானே? வேதாகமம் என்ன சொல்லுது? இயேசுவானவர் ஆவியிலே போய் காவல் காவலில் இருந்த ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணினார் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது ஒண்ணு பேதுருல. அதை வைத்துக்கிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இயேசுவானவர் ஆவியா போய் ஆவியாய் சில பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு போய் பிரசங்கம் பண்ணார். ஆனா அந்த வசனம் உண்மையில என்ன சொல்லுது என்று சொல்லி வசனத்திலிருந்து நம்ம என்ன செய்ய போறோம், படிக்க போறோம். நானும் சொந்த கருத்தை சொல்ல விரும்பல, சரிங்களா? அப்ப எத்தனை பாயிண்ட்ஸ் படிக்க போறேன்னு சொன்னேன்? அது லெவன் பாயிண்ட்ஸ். ஒன்னு ரெண்டு பாயிண்ட் கொடுத்தா கொஞ்சம் அந்த ஆதாரம் என்ன குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. அதனாலதான் லெவன் பாயிண்ட்ஸ். தென் நீங்க சூஸ் பண்ணலாம், நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். நான் என்னைக்கும் யாரையுமே கட்டாயப்படுத்துறது இல்ல, சத்தியத்தை விதைச்சிருவேன், நீங்க ஏத்துக்க, சரிங்களா? அது ஆண்டவருக்கு தெரியும், சரிங்களா? சரி, அப்ப அந்த சத்தியத்தை சரியாய் நம்ம புரிஞ்சுக்கிறோமா இல்லையான்னு நம்ம ஜெபத்தோடி நம்ம படிக்கலாம். ஜெபம் பண்ணலாமா? ஒரு சிறு ஜெபம் பண்ணிட்டு அந்த பதினோரு பாயிண்ட ஜெபத்தோடி கொஞ்சம் வேகமா, நம்ம கதை எல்லாருக்கும் தெரியும்ல, அதனால வேகமாவே போயிடலாம். ஆஹ் லெவன் பாயிண்ட்ஸ் படிக்க போறோம். என்ன கண்டுபிடிக்க போறோம்? சாமுவேலா சாத்தானா? ஆனா அது சாத்தான் தான் என்பதற்குரிய லெவன் பாயிண்ட்ஸ் படிக்க போறோம். எங்கள் அன்புள்ள தகப்பனே, இந்த ராத்திரியில அப்பா என்னுடைய அறிவினாலையும் ஞானத்தினாலையும் யாரையுமே புரிய வைக்க முடியாதுப்பா. நானே மிகவும் பலவீனமானவன். என் தகப்பன் நீங்க தான். எங்க ஒவ்வொருடைய சிந்தை உங்களுக்கு தெரியும், யாருடைய மனசு எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்பா. நீங்க எங்களுக்கு புரிய வைங்க ஆண்டவரே. நானும் உங்க சத்தத்தை கேட்பதற்கு உதவி செய்யுங்க. எங்களை முற்றிலும் நீங்க தாழ்த்துங்கப்பா. இந்த சத்தியத்தை நாங்க சரியா புரிஞ்சுக்கணும். யாருமே கடைசி காலத்துல சாத்தான்ட்ட மாட்டிடக்கூடாது, அவனோட வஞ்சனையில மாட்டிடக்கூடாது ஆண்டவரே. உம்முடைய ஆவியானவரால இந்த சத்தியங்களை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, சரி, நம்ம எந்த சீரியஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம்? ஒரு புது ஸ்டடி ஆரம்பிச்சிருக்கிறோம். மரித்தோர் எங்கே, மரித்தோரின் நிலை என்ன? Where are the dead and state of the dead. மரித்தோர் எங்கே, மரித்தோர் நிலை என்ன? அதுல ஃபர்ஸ்ட், அதுல இன்னைக்கு தான் first part, part number one. சரிங்களா? அதுல சாத்தானா சாமுவேலா. சரி, எத்தனை பாயிண்ட் சொன்னேன்? பதினோரு points. Let's go to the first point. இப்போ நம்ம என்ன படிக்க போறோம்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம என்ன செய்ய போறோம்? நம்ம தியானிக்க போறோம். ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல மூணாவது வசனம் பார்க்கலாம். மூணாவது வசனத்துல முதல் லைன் மட்டும் வாசிங்க. ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூணாவது வசனத்துல.
சாமுவேல் இதற்கு முன்னமே மரித்து போனான்.
சரி, அவ்வளவுதான். சாமுவேல் இதற்கு முன்னமே மரித்து போனா. சரிங்களா? யார் மரிச்சு போயிட்டா? சாமுவேல் மரிச்சு போயிட்டார். இன்னொரு வசனம் ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் முதல் வசனம் படிங்க. முதல் வசனம் படிங்க.
சாமுவேல் மரணம் அடைந்தான்.
அவ்வளவுதான் வசனமா. சாமுவேல் வசனம் என்ன சொல்லுது? மரணம் அடைஞ்சான். எல்லாரும் எழுதிட்டீங்களா? ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூணாவது வசனம், ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம். ரெண்டு வசனத்துல நீங்க பாருங்க, சாமுவேல் மரிச்சிட்டார். எதுக்கு முன்னாடி மரிச்சு போனாரு? ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டு மூணுல சாமுவேல் இதற்கு முன்னமே, எதற்கு முன்னமே மரித்து போனாரு? அதாவது சவுல் வந்து அவர் குறி கேட்கறதுக்கு போனார்ல, அதுக்கு முன்னாடியே சாமுவேல் என்ன செஞ்சிட்டாரு? மரிச்சு போயிட்டாரு. சரிங்களா? அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். இப்ப ஒரு செத்த மனுஷங்க முதலாவது உயிரோடு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட பேச முடியுமா? அதை முதலாவது பார்க்கணும். அப்படித்தானே? ஒரு செத்த மனுஷங்க உயிரோடு இருக்க உயிரோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள்ட்ட பேச முடியுமா? செத்தவங்களுக்கும் இந்த பூமிக்கும் உயிரோடு இருக்கிற நபர்களுக்கு சம்பந்தம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு ஒரு சில வசனத்தை வாசிச்சோம்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கிளியர் ஆயிரும். அதாவது சாமுவேல் என்ன செஞ்சாச்சு? ஏற்கனவே மரிச்சுட்டாங்க. மரித்த நபர்களுக்கும் உயிரோடு இருக்கிற நபர்கள் நபர்களுக்கும் ஏதாவது பங்கு இருக்குதா? மரித்த நபர்கள் உயிரோடு இருக்கிற நபர்கள்ட்ட பேச முடியுமா அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம சில வசனங்களை வாசிக்கலாம். எக்லிசியாசிக்ஸ் பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம், பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை படிங்களேன். பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம், அஞ்சு ஆறு படிக்கலாம். அஞ்சு ஆறு.
ಹಾ ಬನ್ರಿ ಬನ್ನಿ.
தாங்கள் மரிப்பதை அறிவார்களே.
உயிரோடு இருக்கிறவர்கள் தாங்கள் மரிப்பதை அறிவார்களே,
ಹಾ.
மரித்தவர்
மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள்,
இனி
ಹಾ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ.
இனி அவர்களுக்கு ஒரு பலனும் இல்லை.
அவர்கள்
ಲೇಟ್.
அவர்கள் பேர் முதலாய் மறக்கப்பட்டு இருக்கிறது. சரிங்களா? ஆ ஆறாவது வசனம்.
அவர்கள் சிநேகமும்
அவர்கள் சிநேகமும் அவர்கள் பகையும் அவர்கள் பொறாமையும் எல்லாம் ஒழிந்து போயிற்று. சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிறது ஒன்றிலும் அவர்களுக்கு இனி என்றைக்கும் பங்கில்லை. அந்த வசனம் பாத்தீங்களா? பிரசங்கி, Ecclesiastes chapter nine verses five and six. சரிங்களா? பிரசங்கி நைன்த் சாப்டர் அஞ்சாவது வசனம் ஆறாவது வசனம் என்ன சொல்லுது பாருது? மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள், இனி அவர்களுக்கு ஒரு பலனுமே இல்லை. எது மறக்கப்பட்டிருக்கான்? அவர்கள் பேர் முதலாய் மறக்கப்பட்டிருக்கு. ஆறாவது வசனம் பாருங்க. அவர்கள் சிநேகமும் அவர்கள் பகையும் அவர்கள் பொறாமையும் எல்லாம் ஒளிந்து போயிட்டு சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிறது ஒன்றிலும், இந்த வசனம் பாருங்க, சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிறது ஒன்றிலும் அவர்களுக்கு இனி இனி என்றைக்கும் பங்கில்ல. வந்துருச்சா வசனம்? அப்புறம் எப்படி செத்து போன சாமுவேல் வந்து பேசியிருக்க முடியும்? பங்கே கிடையாதே. சூரியனுக்கு கீழே அவங்க என்ன செய்ய முடியாது? அவங்களுக்கு பங்கே கிடையாது. சரிங்களா? அதுவும் அஞ்சாவது வசனத்துல மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள். அப்ப எப்படி அவருக்கு தெரியும் இந்த இஸ்ரவேலர்கள் பெலிஸ்து பெலிஸ்தரோட தோப்பாங்கன்னு எப்படி அவருக்கு தெரியும்? மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் பேர் முதலாய் மறக்கப்பட்டிருக்குது. எது மறக்கப்பட்டிருக்கு? பேரே மறக்கப்பட்டிருக்கான். சரிங்களா? இன்னும் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வாசிக்க போறோம். இப்ப மரிச்சவங்க ஆண்டவரை துதிக்க முடியுமா? ஆண்டவருக்கு நன்றி சொல்ல முடியுமா? இப்ப துதிக்கணும் அப்படின்னா, நன்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு கம்யூனிகேஷன் வேணும், அப்படிதானே? அவங்க தன் வாயினால அவங்க பேசணும். வசனம் பாருங்களேன். சங்கீதம் ஆறாவது சங்கீதம், சங்கீதம் ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் பாருங்களேன். ஐந்தாவது வசனம் பாருங்க. சங்கீதம் ஆறு ஐந்தாவது வசனம். மரணத்தில் உம்மை நினைவு கூறுவதில்லை, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார்? சரிங்களா? சங்கீதம் ஆறாவது சங்கீதத்துல ஐந்தாவது வசனம். மரணத்தில் உம்மை நினைவு கூறுவதில்லை, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார்? பாத்தீங்களா? இப்ப துதிப்பாங்களா? சரி, இங்க ஒரு கேள்வியோடி வந்திருக்கு, அப்படிதானே? பாதாளத்துல உம்மை துதிப்பவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வியோடி வந்திருக்குது. அதோடைய பதில கேள்விதானே இருக்குது, பதிலா இல்லையே அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா, சங்கீதம் நூத்தி பதினைந்தாவது சங்கீதம் பதினேழாவது வசனம், Psalms one fifteen, Psalms one fifteen verse seventeen, one seven, Psalms one fifteen one seven பாருங்களேன்.
மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள்.
ஆஹ் மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். நேரடியா கிடைச்சிருச்சா? மரித்தவங்களும் கர்த்தரை மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார். அப்படின்னு அவங்க என்ன செய்ய முடியாது? அவங்க நாவுனால பேச முடியாது, கம்யூனிகேஷன் கிடையாது. சரிங்களா? இப்ப ஒரு சில பேர் சொல்றாங்க, செத்து போன உடனே அவங்க ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்கிறாங்க பரலோகத்துல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வசனம் என்ன சொல்லுது? மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். பாருங்களா, இன்னொரு வசனம் படிக்கலாம். இன்னொரு வசனம் எங்க இருக்கு அப்படின்னா ஏசாயாவின் புஸ்தகம் நம்ம போலாம். ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் போங்களேன். ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்குது. ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். Isaiah thirty eight verse eighteen. Isaiah thirty eight verse eighteen படிங்க.
பாதாளம் உம்மை துதியாது, மரணம் உம்மை போற்றாது.
பாதாளம் உம்மை துதியாது, மரணம் உம்மை போற்றாது,
சத்திய உம்முடைய சத்தியத்தை தியானிப்பது.
ஆஹ் குழியில் இறங்குறவர்கள் உம்முடைய சத்தியத்தை தியானிப்பதில்லை. தெளிவா இருக்குதுங்களா இல்லையா? சரிங்க. அப்ப இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, செத்த மனுஷங்க அவங்க கம்யூனிகேட் பண்ண முடியாது, ஆண்டவரை துதிக்க முடியாது, அவங்க தேவனை போற்ற முடியாது, அவங்க சத்தியத்தை தியானிப்பதில்லை அப்படின்னு வசனம் என்ன செய்யுது சொல்லுது. சரிங்களா? இது வரைக்கும் புரிஞ்சுங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல என்ன படிக்கிறோம் நம்ம? ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சாமுவேலு மரிச்சிட்டாரு. மரித்தவங்க என்ன செய்ய முடியாது? உயிரோடு இருக்க மரித்தவங்க முதலாவது கம்யூனிகேட் பண்ணவே முடியாது. சூரியனுக்கு கீழே அவங்களுக்கு என்ன இல்ல, இனி என்றைக்கும் பங்கு இல்ல. மரித்தவர்கள் ஒன்றுமே அறியார்கள், ஒன்றுமே அறியாதுன்னு சொல்லுது. அவங்க பேர் முதலாய் மறக்கப்பட்டிருக்கு. அவங்க ஆண்டவரை துதிக்கவும் முடியாது, ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கவும் முடியாது. புரிஞ்சுக்க முடியுதுங்களா? அப்ப அத ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்படி அப்ப இந்த வசனங்கள்லாம் உண்மை அப்படின்னா கண்டிப்பா அது யார் கிடையாது, செத்து போன சாமுவேல் கிடையாது. ஏன்னா செத்தவங்க என்ன செய்ய முடியாது, பேச முடியாது, அவங்க ஒன்றும் அறியாருங்க. சூரியன் கீழே அவங்களுக்கு என்ன இல்ல, பங்கு இல்லை. சரிங்களா? பதினோரு பாயிண்டையும் படிங்க, இன்னும் தெளிவா புரியும். ஒரு ஒரு பாயிண்டா சொல்லித்தரேன். அந்த பதினோரு பாயிண்ட் படிக்கும் போது முழுசா புரிஞ்சிடும். சரிங்களா? முழுசா உங்களுக்கு புரியும். ஜெபத்தோட நீங்க கேட்கும்படி நான் கேட்டுக்கொள்றேன். சரி, ஒரு சில சின்ன சின்ன பாயிண்ட் இருக்குது, அதை நம்ம பார்த்துடலாம். ஒன்னு Samuel second point, point number two, point number two ஒன்னு சாமுவேல் புஸ்தகத்துல பதினைந்தாவது அதிகாரத்துல பதினைந்தாம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் இருக்குது.
ஒரு சம்பவம் இருக்குது. ஆண்டவர் இங்க என்ன சொன்னார் அப்படின்னா, சவுல்ட்ட இரண்டாவது வசனம் படிங்க. ஒன்னு சாமுவேல் பதினைந்துல ரெண்டு மூணையும் படிங்க. ரெண்டையும் மூணையும்.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனதிலே வைத்து வைத்திருக்கிறேன்.
ஆ ம் ம்
இப்பொழுது நீ போய் அமலேக்கை ம- மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்றார் என்று சொன்னார்.
ம் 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 என்கிறார் என்று சொன்னான். சரி, இப்போ ஆண்டவர் வந்து ஒரு காரியம் சொல்றாங்க. எப்பா இந்த அமலேக்கியர் வந்து இஸ்ரவேலுக்கு என்ன செஞ்சாங்க? வழி மறித்தாங்க. அதனால நீ என்ன செய்ய, அவங்களுடைய எல்லாவற்றையும் நீ என்ன செய்ய, நீ அழித்து விடு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப சவுல் எல்லாத்தையும் அழிச்சுடுவாரா? எதை அழிக்க மாட்டாரு? நல்ல கொளுத்த கன்று ஆட்டுக்குட்டி எல்லாம் என்ன செஞ்சிருவாரு? விட்டுருவாரு. சரிங்களா? அப்ப இருபத்தி இருபத்தி மூணாவது வசனத்துல அதை என்ன சொல்றாங்க பாருங்க. என்ன பாவ என்ன பாவம்னு சொல்லி ஆண்டவர் அங்க சாமுவேல் வழியா சொல்றாரு பாருங்களேன். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு படிங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
அதற்கு சாமுவேல்,
சரி.
கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ?
ம் ம் ம்
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
உத்தமம். இருபத்தி மூணுல ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவா இராதபடி இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றார். அப்ப ஆண்டவர் சொல்றாங்க, எப்பா நீ எல்லாவற்றையும் நீ அழிச்சிரு. ஆனா அவர் எதை அழிக்கல? சில நல்ல நல்ல கொழுத்த ஆடு மாடுகள் எல்லாம் அவர் என்ன செய்யலைன்னா அவர் வந்து அழிக்கல. அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, எப்பா தகன பலிகளை காட்டிலும் கீழ்ப்படிதல் முக்கியமா இல்லையா? தசமபாகம் கொடுக்கிறதை காட்டிலும் எது முக்கியம்? கீழ்ப்படிதல் முக்கியம். சில பேர் ஒரு வாரம் ஃபுல்லா தப்பு செஞ்சுட்டு அந்த வாரத்துல சர்ச்சைக்கு போயிட்டு சபைக்கு போயிட்டு காணிக்கை கொடுத்த உடனே என்னுடைய பாவெல்லாம் மன்னிக்கப்பட்டுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். இருபத்தி மூணுல சொல்றாரு, ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சுனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப விக்கிரக ஆராதனையை எது ஒப்பிட்டு ஆண்டவர் பேசுறாரு இங்க? பில்லி சூனியம், மாய வித்தைகள், இது எது ஒப்பிட்டு பேசுறாரு காட் இங்க? ஸ்டப்பர்னஸ், அடமண்ட், பிடிவாதமா இருப்பாங்கல்ல, பிடிவாதமா, ரெண்டகம், ரிபலியஸ், ரிபலியஸ் கலகம் பண்றது, டிமாண்ட் பண்ணுவாங்கல்ல.
சரி, இது எதுக்கு சமமா? விக்கிரகாராதனைக்கு சமம். ஒருவேளை நம்ம இன்னைக்கு விக்கிரகாராதனை செய்யாம அப்படின்னா வெளிப்பிரகாரமா விக்கிரகாராதனை செய்யாம இருக்கலாம். ஆனா இந்த ரெண்டகம் பண்ணுதல் நம்மகிட்ட காணப்படுதா? சரிங்களா? இந்த முரட்டாட்டம் பண்ணுதல் காணப்படுதா? பிடிவாத குணம் காணப்படுதா? அது ஆண்டவர் எதுக்கு சமம், எதுக்கு சமம் சொல்றாரு? விக்கிரக ஆராதனைக்கும் பில்லி சூனியத்துக்கும். சரிங்களா? அந்த பாவம் எவ்வளவு மோசமானது அப்படின்னு பாருங்க. இது இந்த பாவம் யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா சவுல்ட்ட இருந்துச்சு. ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் சவுலுடைய தவற சொன்னா சவுல் அதுக்கு செவி கொடுக்காம மீண்டும் மீண்டும் பாவத்தை செஞ்சுட்டே வருவார். அப்ப அந்த பிடிவாதம் பாவத்திலே நிலைச்சிருக்கிறார். எப்படி பார்வோன்ட்டு பிடிவாதம் இருந்துச்சுல, அந்த முரட்டாட்டம், அந்த ரெண்டகம் பண்ணுதல், ரெபலியஸ் ஸ்பிரிட், கலகம் பண்ணுதல், அதே மாதிரி இங்க யார்கிட்ட இருக்குது? சவுல்ட்ட இருக்குது. இப்ப என்ன நடக்குது பாருங்களேன். முப்பத்தி ஐந்தாம் வசனம், இதான் செகண்ட் பாயிண்ட் அவர் நம்ம படிச்சு முடிக்க போறோம். முப்பத்தி thirty fifth verse, First Samuel sixteen thirty five. First Samuel sixteen thirty five படிங்க. Sorry, fifteen fifteen thirty five. First Samuel fifteen thirty five.
Saul மரணம் நாள்
Saul மரணமடையும் நாள் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவில்லை. சரி, அதான் செகண்ட் பாயிண்ட், சின்ன பாயிண்ட் தான். என்ன பாயிண்ட்? இதுக்கு அப்புறம் சாமுவேல் என்ன செய்யல? சவுல்ட்ட பேசவே இல்ல. ஏன்னா பேசி பயன் இல்லை. ஏன் பயன் இல்லை அப்படின்னா, ஒரு மனுஷன் அந்த பிடிவாதத்துள்ள இருதயத்தை ரொம்ப கடினப்பட்டு போயிட்டான் அப்படின்னா திருப்பி திருப்பி சொன்னாலும் அவன் என்ன செய்ய மாட்டான்? இந்த பார்வோன் மாதிரி இருதயத்தை கடினப்படுத்துவானே தான் தவிர என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க தன்னுடைய தவற ஒத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்ப உயிரோடு இருக்கும் போதே சாமுவேல் என்ன செய்யல? சவுல் இடத்துல பேசல. அப்புறம் எப்படி செத்த பிறகு? எது கஷ்டம்? உயிரோடு இருக்கும்போது பேசுறது சுலபமா, செத்த பிறகு பேசுறது சுலபம்? சரிங்களா? உயிரோடு இருக்கிறது. உயிரோடு இருக்கும் போதே சவுலு சாமுவேலு யார்கிட்ட பேசல? சவுலுடைய பிடிவாத குணத்தினால, முரட்டாட்டத்தினால என்ன செய்யல? பேசவே இல்ல. சரிங்களா? அப்புறம் எப்படி செத்த பிறகு பேச பேசியிருப்பாரு? வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? That is second point. அது இரண்டாவது ஒரு கருத்து. சரிங்களா? மூணாவது point, point number three, point number three, மூணாவது பாயிண்ட்ல போலாம். ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துக்கு போங்களேன். ஏழாவது வசனத்துல
அப்பொழுது சவுல் தன் ஊழியக்காரரை நோக்கி, அஞ்சனம் பார்க்கிற
ஆஹ் உம் அஞ்சனம் பார்க்கக்கூடிய ஒரு ஸ்திரீயை தேடுங்கள். ஆஹ்
நான் அவளிடத்தில் போய் விசாரிப்பேன் என்றான்.
உம் உம் ஆஹ் படிங்க. அவனுடைய ஊழியக்காரர்.
இதோ எ- எந்தோரில் அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீ இருக்கிறாள் என்றார்.
இன்டர்நெட் இப்ப எல்லாம் கட் ஆயிரும். ஒரு நிமிஷம், கரண்ட் போயிருச்சு, கொஞ்சம் இன்டர்நெட் கட் ஆகும். ஆஹ் நீங்க கொஞ்சம் ஜெபத்தோடு காத்திருக்கும்படி கேட்டுக்கொள்றேன். சரிங்களா? நான் இன்னைக்கு கொஞ்சம் யூகிச்சேன்.